ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவோட தாலியை வந்து பத்மா திருடிடுறாங்க. மணிக்கிட்ட கையும் களவுமா மாட்டிக்கிட்டு செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் புவனேஸ்வரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ தான் வந்து கார்த்தி அதிரடியாக சொல்கிறாங்க, ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இங்கே எனக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி கார்த்திக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி எப்படியாவது வர சொல்லிடுங்க தனாவை. ஆமாம், மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க, நீ கூப்பிட்டா வருவாங்களா, நான் கூப்பிட்டா வர மாட்டாங்க, வர்ற மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது திட்டம் போடுங்க. அப்படி வந்துட்டு நீங்கள் வந்த சமயத்தில் வந்து தனாக்கு தெரிஞ்சு போயிட்டா அவன் வந்து உங்களை சத்தம் போட்டு அங்கேருந்து போயிட மாட்டாளா, அதை நான் பார்த்துக்கிறேன். தனா வந்து என்கிட்ட இருந்து தப்பிச்சு போகாத லெவலுக்கு நான் வந்து பார்த்து பேசி புரிய வச்சுக்கிறேன். ஆனால் அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கார்த்தி இந்த ஒரு இதோட நிப்பாட்டிக்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து கார்த்தி தனாவை மட்டும் பிடிச்சி வச்சுக்க, எப்படியாவது நான் ஊர் மக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு கார்த்தி மனசில் வந்து தனாவும் இருக்கா, தனா மனசில் கார்த்தி இருக்கா, அதனால தான் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை விட்டுட்டு இங்கே கார்த்தியை தேடி வந்திருக்காங்கிற மாதிரி நான் வந்து ஏதாவது சொல்லி வந்து அவன் இந்த குடும்பத்தையே அவமானப்படுத்திடுறேன் அப்படிங்கிறப்ப அவ்வளோதான் விஷயம், சூப்பர்மா. அதே மாதிரி இந்த சீனு மாயாவை பிரிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்ல, நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க உதவியாக இருக்கும் அப்படின்னு மகாலிங்கம் வந்து கேட்டானே, முதல்ல இது முடியட்டும், முடிஞ்சால் அடுத்தது நிச்சயமாக அதையும் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி மகாலிங்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறமா தான் வந்து அங்கே சீனு வந்து அவங்க ரூமில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து பார்த்துட்டு, சீனு ஏன் நான் வந்து இங்கே படுத்திருக்கேன், கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் பாயை விரிச்சிட்டு இந்த பக்கம் மாயா வந்து முதல்ல கீழே படுத்து தூங்கலான்னு பார்க்குறாங்க. இவன் வந்து நான் வர்றது கூட தெரியாமல் அந்தளவுக்கு வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறானா, இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பாயை வந்து விரிச்சிருக்கிறத வந்து கட்டில் கடியில் போட்டுட்டு சீனு பக்கத்தில் வந்து படுத்து தூங்குறாங்க. எந்திரி, முதல்ல யாரை கேட்டு நீ வந்து மெத்தையில் வந்து படுத்த, கீழே இறங்கி படு அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் சீனு நாளைக்கு தான் வந்து நீ எனக்கு தாலி கட்ட போறியான்னு எல்லாம் வேற சொல்லிட்ட, உனக்கு தான் என் மேலே காதலே கிடையாது, அப்புறம் என்ன நாளைக்கு தாலியே கட்டும் போது பக்கத்தில் தூங்குறதுல என்ன பிரச்சனை, ஏன் உனக்கு ஏதாவது என் மேலே வந்து காதல் வந்துருமா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பேசாமல் இங்கேயே தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து சீனு தூங்குனதுக்கப்புறமா மாயா வந்து வேணுட்டே வந்து கையை தூக்கி வந்து சீனு மேலே போட்டு வம்புழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீ முதல்ல கையை எடு, எதுக்காக வந்து இதுக்கு தான் நான் சொன்ன பக்கத்தில் வந்து தூங்காத அப்படின்னு. ஏன் சீனு மறுபடியும் வந்து லவ் வந்துரும்னு பயப்படுறியா அப்படின்னு. போரும் போரும், நீ எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிகிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் கிடையாது, பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு தூங்குனதுக்கப்புறமா கிட்டக்க சீனு காதில் வந்து போய் கரெக்டாக மாயா வந்து I love you Seenu அப்படின்னு சொல்லிடுறாங்க. டக்குன்னு வந்து சீனு எந்திரிக்கிறதுக்குள்ளே மாயா அசந்து தூங்குற மாதிரியே நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இது, இவன் லவ்வை சொன்னாலே என் காதில் நல்லா விழுந்துச்சு, ஆனால் இவன் தூங்கிட்டு இருக்கா, முதல்ல எழுப்பி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு தூங்குன மாதிரியே க தூக்க கலக்கத்திலே பேசுகிற மாதிரி, என்ன செய்யணும், எதுக்கு என்னை எழுப்புன அப்படின்னோடனே இவகிட்ட சொல்லலாமா, வேண்டாம், சும்மாவே வந்து என்னை வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கா, அப்புறம் இதையும் சொல்லிட்டா சரியாக வராது, என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது ஒன்றும் கிடையாது, பேசாமல் தூங்கு அப்படின்றாங்க. மாயாவால் சிரிப்பு கண்ட்ரோல் பண்ணாமல் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க இதை நினச்சி. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து மணியும் பத்மாவும் ரூமில் இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா பத்மா தப்பிச்சு போகலாங்கிற மாதிரி டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. டக்குன்னு மணி வந்து காலை தூக்கி இப்போ பத்மா மேலே போட்டுடுறாங்க. என்ன இவர் தூங்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் பின்னை வச்சு காலில் குத்துனோன்னா டக்குன்னு காலை எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் பார்வதி வந்து மெதுவாக கதவை தட்டினோன்னே, என்ன தூங்கிட்டீங்களா? இல்லை இல்லை நான் எங்கே முழிச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, வாங்க போய் முதல்ல தாலி எடுக்கலாம், யாருக்கும் தெரியாமல், யாராவது பார்த்துட்டா என்ன பண்ணுற, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாமிக்கிட்ட பத்மா வந்து வேண்டிக்கிறாங்க, எல்லாம் என் பிள்ளைக்காக தான் பண்ணுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸில் எடுக்கிறாங்க. அண்ணி எதான் இது எடுக்கிறீங்க, இது வந்து தனாவோட தாலி. ஆமாம் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா தாலியை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கப்புறமா இனிமேல் நாளைக்கு அவமானப்பட போகிறத யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்ப, எதை செஞ்சாலும் ஒரு தெளிவாக செய்யணும், பாக்ஸை முதல்ல மூடிட்டு பூவெல்லாம் வந்து மேலே போடணும், உங்களுக்கு ஒரு தாலியை வந்து எப்படி திருடணும்னு கூட தெரியலையே அப்படின்னுங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் அதிரடியாக வந்து மணி தூங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் போய் பேகுக்குள்ளே வந்து பர்ஸுக்குள்ளே வந்து ஓரமாக வந்து ஒழிச்சு வச்சிடுறாங்க. மணி வந்து பத்மா தூங்கினதுக்கப்புறமா டக்குன்னு கண்ணை திறக்கிறாங்க. அடி பாவி, நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு தான் நான் இது வரைக்கும் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன், அவள் என்ன பண்ணியிருப்பான்னு தெரியலையே, இப்போ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து மறைச்சி வச்சாலே அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலுக்கு அடியில் குனிஞ்சிக்கிட்டே வந்து அப்படியே பூனை மாதிரி நடந்து வந்து சத்தம் இல்லாமல் போய் பர்ஸை எடுத்து பார்த்தா தாலி இருக்குது. அடி பாவி, நான் வந்து என் மருமகன் வந்து நாளைக்கு அவமானப்படணுங்கிறதுக்காக தாலியை ஒழிச்சு வைக்கிற லெவலுக்கு வந்துட்டேன்ல, இரு நான் நாளை காலையில் உன்னை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் மணி போய் வந்து பூஜை ரூமில் வந்து என் பொ பொண்டாட்டி தெரியாமல் பண்ணுறா, நீ தான் வந்து அவளுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணுங்கிற மாதிரி தாலியை எடுத்துகிட்டு போய் வந்து பாக்ஸில் வந்து மறைச்சி வச்சுட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு மறுபடியும் மணி வந்து சத்தம் இல்லாமல் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கதிர் ரூமில் வந்து தனா தூங்கிட்டு இருக்காங்க அசந்து. தனா எப்படியாவது போட்டியில் கலந்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ஃபோன் பண்ணி தனாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி யார் பேசுகிறது இந்த நேரத்தில் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் தனாவோட ஹஸ்பண்ட் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை தனா வந்து போட்டியில் வந்து கலந்துக்கணும், அவள் வாழ்க்கையில் வந்து நிறைய சாதிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை அவள் தான் வந்து விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டாலே பேர் கொடுத்துருங்க தைரியமாக, நான் அவளை வர வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படிங்கிறான். இல்லை வராமல் போயிட்டால் வந்து ரொம்ப வந்து பிரச்சனையாயிடும் அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் வந்து போட்டியில் வ கலந்துக்க வைக்கிறது என்னோடய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க சார் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டோன்னே இது இந்த பக்கம் வந்து தனாவோட வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து கதிர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது. இவ்வளோ நல்ல புருஷனாக இருக்காங்களே, அது தனா கிட்ட அப்புறமா சொல்லணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லோரும் ஃபங்க்ஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சிவராமன் வந்து நான் போய் முதல்ல வந்து அண்ணனை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்டக்கு போய் இப்போ வந்து பேசுகிறாங்க. அண்ணே தனாக்காக வந்து நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னா முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரிண்ணே நீ உனக்கு வர விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளில வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு ஜானகி கேட்டோன்னே, இல்லை வரமாட்டேன்னு சொல்லிட்டாப்புல அப்படின்னோடனே இருங்கப்பா நான் போய் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரமணி வந்து போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரகுராமா, உன் பொண்ணுக்காகவாவது நீ கிளம்பி கொஞ்சம் வா, செய்கிறத வந்து சொல்லிட்டேன், அப்புறம் உன் விருப்பம், நீ வருவேன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே தனா வந்து ரகுராம் வந்து மனசார வந்து ஃபீல் பண்ணி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சரி வாங்க கிளம்பி கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் கிளம்புறாங்க.